வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
தங்கம் விலை கடந்த சில காலமாகவே தொடர்ந்து உயர்ந்து உச்சத்தை தொட்டு வந்தது. ஒரு கட்டத்தில் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தை கூட தாண்டியது. ஆனால் கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை மெல்ல குறைந்து வருகிறது. தங்கம் விலையின் இந்த திடீர் சரிவு குறித்தும் இதற்கான காரணம் குறித்தும் பிரபல பொருளாதார வல்லுநர் Anand Srinivasan சில முக்கிய கருத்துக்களை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் தனது யூடியூப் பக்கத்தில், தங்கம் விலையில் நற்செய்தி மேல் நற்செய்தி வந்து கொண்டிருக்கிறது. கடந்த சில நாட்களாக தங்கம் விலை சரிந்திருக்கிறது. யாருக்கெல்லாம் தேவையோ அவர்கள் தங்கத்தை வாங்கிக் கொள்ளலாம். ட்ரம்ப் இருக்கும் வரை நாம் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தங்கம் விலை நிச்சயம் பத்தாயிரத்தை தாண்டும். எனவே தங்கம் விலை குறையும் போது தேவை என்றால் வாங்கிக் கொள்ளுங்கள். அதே போல மற்றொரு வீடியோவில் தங்கம் விலை கொஞ்சம் குறைந்துள்ளது, எனவே தங்கத்தை உடனடியாக வாங்கிக் கொள்ளுங்கள். தங்கம் விலை ஐந்தாயிரத்திற்கு கீழ் போகுமா, ஏழாயிரத்திற்கு கீழ் போகுமா என கேட்காதீர்கள். தங்கம் விலை இப்போது குறைய ட்ரம்ப் தான் காரணம். ஆனால் ட்ரம்ப் நிச்சயம் சீக்கிரமே மாற்றி பேசுவார். தங்கம் விலை மீண்டும் உயர வாய்ப்பிருக்கிறது. எனவே காத்திருக்க வேண்டாம் என கூறியிருக்கிறார். மேலும் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பை சரியாமல் இருக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஆனால் சீனா யுவான் மதிப்பு பத்து சதவிகிதம் சரிந்துள்ளது. சீன யுவான் மதிப்பு சரியும் போது நமது ரூபாய் மதிப்பு சரியாமல் இருந்தால் சர்வதேச வர்த்தகம் எல்லாம் சீனா பக்கம் போய்விடும். ரூபாய் மதிப்பை பாதுகாப்பதால் நமக்கு எந்த ஒரு லாபமும் இல்லை, சீனாவுக்கே லாபமாக இருக்கும். அதே நேரம் ரூபாய் மதிப்பை ரொம்பவும் பாதுகாக்கவும் முடியாது. ரூபாய் மதிப்பு சீக்கிரமே குறையும். அப்படி குறையும் போது தங்கம் அழுத்தத்தை எதிர்கொள்ளும். ஏனென்றால் சர்வதேச சந்தையில் ரூபாயை வைத்து தங்கத்தை வாங்க முடியாது. டாலரை கொடுத்தால் மட்டுமே தங்கத்தை வாங்க முடியும். யாரோ டாலரை கொடுத்து தங்கத்தை வாங்கிய பிறகே அது உங்களது கடைகளுக்கு வருகிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் என கூறியிருக்கிறார். தங்கம் விலை கடந்த சில நாட்களுக்கு முன்பு புதிய உச்சத்தை தொட்டது. அப்போது இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தை தாண்டியிருந்தது. ஆனால் அதன் பிறகு மெல்ல குறைந்தே வருகிறது. கடந்த சில நாட்களாக தங்கத்தின் விலையில் மாற்றம் இல்லாமல் தொடர்கிறது. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி தங்கம் விலை இதுவரை இல்லாத அளவுக்கு புதிய உச்சத்தை தொட்டது. அன்றைய தினம் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் பத்தாயிரத்து நூத்தி முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்கப்பட்டது. அப்போது இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒன்பதாயிரத்து இருநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையானது. வரலாற்றில் தங்கம் விலை இந்த அளவுக்கு உச்சம் தொட்டது இதுதான் முதல் முறை. இருப்பினும் அதன் பிறகு தங்கம் விலை மெல்ல மெல்ல சரிந்து வருகிறது. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி சென்னையில் ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை ஒன்பதாயிரத்து ஐந்து ரூபாய்க்கு விற்பனையானது. அதாவது ஒரு சவரன் எழுபத்தி இரண்டாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனையானது.
Subscribe to Oneindia and never miss an update.
வணக்கம். உங்கள் Legend Saravana வில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.